ஜோதிடம் என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சக ராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா, என் ஜோதிடம் பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். உலகெங்கிலும் உள்ள விருச்சக ராசி அன்பு சொந்தங்களே, நம்மளை யாருக்கும் பிடிக்காது, நமக்கு யாரையும் பிடிக்காது இப்படின்னு சொல்ல முடியுமா? நமக்கு வந்து எல்லாரையும் பிடிக்கும். ஆனா உங்களை மாதிரி எனக்கு பாசமா நேசமா நடிக்க தெரியாது. எனக்கு உள்ளுக்குள்ள பாசம் இருக்கு, ஓகேவா? இப்படி பாக்குறதுக்கு கரடு முரடா இருந்தாலும் உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லவங்களே நினைக்கிறவங்க தான் விருச்சக ராசி. இதனாலேயே இவங்க எல்லாரையும் நம்பி சீக்கிரமா ஏமாறக்கூடிய ராசியாவும் பார்க்கப்படுறாங்க. இவங்க நல்லதை மட்டும் நினைப்பாங்க, நல்லது மட்டுமே பேசுவாங்க, நல்லது மட்டுமே செய்வாங்க. ஆனா இவங்க பேசக்கூடிய நல்ல வார்த்தைகள் நல்ல விதமா டெலிவரி ஆகாது. அங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இவங்க ஒரு நல்ல விஷயத்த நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க, பாத்தியா அவன் என்ன நல்லா இருக்கியான்னு கேட்கறான் அப்படின்ற மாதிரி தப்பா போகும். இது சத்தியமா விருச்சிக ராசி வாழ்க்கையில அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. அதே போல நம்ம ஒரு நல்லது செஞ்சிருப்போம், அங்க வந்து நமக்கு திருப்பி கெட்டதா வரும், பெருசா செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நம்மளுடைய உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்காது, உழைப்புக்கு தகுந்த உயர்வு கிடைக்காது. எல்லாருமே நம்மளை வந்து சீப்பா தான் பார்த்திருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி எல்லாம் நடக்க நடக்க விருச்சிக ராசி நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஆமா அப்படிதான், என்ன பண்ணணுங்கிற, ஆமா அவங்க என்ன சொன்னாலும் ஆமா அப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டோம். சொல்ல போனா அவங்க சொல்றதை விட பல மடங்கு எனக்கு செய்ய தெரியும், அதை வந்து செஞ்சீங்கன்னா நீ தாங்க மாட்ட அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு மாதிரி வெறுத்து போயிட்டோம் இல்லையா? ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆழமான உணர்ச்சியோடு கடுமையான உழைப்போடு எந்த விஷயத்தையுமே முழுமையாக அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய ராசி. ஆனா கடந்த சில வருஷமா என்ன நடக்குது, வாழ்க்கையே உங்களை சோதிக்குது. உறவுகள்ல மனக்கசப்பு, பொருளாதாரத்துல சுமை, மனசுல குழப்பம். ஆனா இது எல்லாத்தையும் தாங்கி இந்த ராசினாக்கா உங்களை தான் சொல்ல முடியும். விருச்சக ராசியுடைய கஷ்ட நஷ்டங்களையும் மற்ற ராசிக்காரங்களுடைய கஷ்ட நஷ்டங்களையும் எடுத்து வச்சோம்னா அந்த மற்ற ராசிக்காரர்கள் விருச்சக ராசியுடைய கஷ்ட நஷ்டங்களை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி இதுக்கு நான் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்ப்பா சாமி, நீயே இருக்கிறதுனால பொழைச்சுக்கிற, ஆனா எங்கனால முடியாது, ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படி விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா அந்த இடத்துல இவங்க இருந்தாங்களாமா, இந்த ஒரு காமெடி வந்து வடிவேல் சொம்பு கொடுத்தாதான் வந்துட்டு கல்யாணம் பண்ணுவாராம், அதுவும் தங்க சொம்பு கொடுத்தாதான் கல்யாணம் பண்ணுவாரான்னு சொல்லுவாங்கல்ல, அது போல விருச்சக ராசி ஒண்ணுமே சொல்லியிருக்காது. யார் சொன்னதுனால இவங்களுடைய பேர் அடிபட்டதுன்னே தெரியலைங்க. இன்னார் சொன்னாங்க, இப்படி சொன்னாங்களாமா அவனா அப்படிங்கிற அளவுக்கு தப்பா சீக்கிரமா புகழடையக்கூடியவங்க விருச்சக ராசிக்காரங்க. ஆனா மனுஷங்க ரொம்ப நல்லவங்க, கடுகளவு கூட துரோகம் நினைக்காதவங்க, ஈயரும்பு கூட துரோகம் நினைக்காதவங்க.
இவங்களுக்கு வந்து சூதுவாது தெரியாது, வெளிப்படையா பேசுறது, மத்தவங்க ஈஸியா வந்து பண்ணி ஏதாவது அதாவது இவங்க வந்து கொஞ்சம் மாதிரி வெளிப்படையா பேசுறதையும் எது ஒரு பற்றுதல் இல்லாம பேசிடுவாங்க. புரியுதுங்களா? நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்க மாட்டாங்க. விருட்சராசி வந்து லவ்ல இருக்காங்க, விருட்சராசி ஹஸ்பண்டா இருக்காங்க, மத்தவங்கள போல தன்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்ள தெரியாது. நீங்க கேட்டையா நான் வாங்கி கொடுக்குறேன் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இந்த அவங்களா பண்ற ஒரு இதெல்லாம் வந்து தெரியாதுங்க, சர்ப்ரைஸ் பண்றதெல்லாம் சுத்தமா தெரியாது. இதனாலே குடும்பத்துல பெருமளவு பிரச்சனையும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ என்னெல்லாம் தெரியாதுங்க, எடக்கு முடக்கா பேசுவாங்க. ஆனா எடக்கு முடக்குங்கிறது வந்து இவங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது கிடையாது. அதாவது என்னன்னா, உன்னை வந்து நான் தப்பா பேசணும், உன்னை அசிங்கப்படுத்தணும், உன்னை அவமானப்படுத்தணும், அப்படி உன்னை எதிர்த்து பேசணும் நோக்கமே இருக்காதுங்க. இவங்க சாதாரண பேசுவாங்க. ஆனா பாக்குறவங்களுக்கு கேட்கறவங்களுக்கு இவங்க என்ன இப்படி பேசுறாங்க, ரொம்ப ஆட்டிடியூடா பேசுறாங்க, எதிர்த்து பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிரு பிடிச்சவங்கன்னு சொல்லி இருப்பாங்க. விருச்ச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பதிவிடுங்க. ஸோ இப்படிப்பட்ட கெட்ட பெயரோடு வாழக்கூடிய விருச்ச ராசிக்காரங்களுக்கு இப்ப நல்ல நேரம் வந்துருச்சு. நான் சொல்ற உடனே எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க இது சரி அப்படின்னு சொல்லிட்டு, அது சரி நீ விருச்சக ராசிக்கு தான் பலன் சொல்றியா அப்படிங்கறத கொஞ்சம் ஃபர்ஸ்ட் பாத்துக்கோ அப்படின்னு என்ன கூட நீங்க பேசுவீங்க. நான் சத்தியமா வந்து விருச்சக ராசிக்கு தான் பலன் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இப்ப நான் சொன்ன எல்லா நிலைமையும் வந்துட்டு முடிவுக்கு வருதுங்க. ஓகேங்களா? உங்களை வந்து தப்பா பார்த்தவங்க, உங்களெல்லாம் ஒரு ஆளா நினைச்சவங்க, இப்போ ஒரு ஒரு மாதிரி நீங்க ஒரு திறமசாலியா அவங்களுக்கு தெரிய போறீங்க. ஓகேங்களா? நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கறத எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. ஏன் அப்படின்னா இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குருவும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகம் உங்க ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தின் வெளிச்சத்தை தரப்போகுது. இப்போ உங்க ஜாதகம் என் கையில் இல்லை, ஆனா பொதுவா விருச்சக ராசி, விருச்சக லக்னம், விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது பலன்கள் பொருத்தமாகுது. எப்படி இது வந்து பொதுவா இப்போ விருச்ச ராசி அப்படின்னாக்கா இப்போ வந்து சூரியனும் குருவும் இணைந்து இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டேன். இப்ப சூரியன் உங்க ராசியில எந்த கட்டத்துல இருப்பார்? ஆறாம் பாவத்துல இருப்பாருங்க. அதுல குருவை பொறுத்த வரைக்கும் ராசியில பத்தாம் பாவத்துல இருக்கார். ஆறாம் பாவம் அப்படின்னாவே பொதுவா நாங்க ஜோதிடத்துல என்ன சொல்றோம்னா ஆறு எட்டு பன்னெண்டு வந்து சரி இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டுல நல்லது செய்யக்கூடிய குரு இந்த மாதிரி கிரகங்கள் வந்துட்டு போய் உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்காது, தடைபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? இதெல்லாம் அப்படிதான் கணிக்க போறது. ஆறாம் பாவம் அப்படின்னாக்கா எதிரிகள், போட்டிகள், கடன், உடல்நிலை. பத்தாம் பாவம் தொழில், மரியாதை, புகழ், முன்னேற்றம். இப்போ இந்த இரண்டு பாவங்களும் அந்த கேந்திர பார்வை உருவாக்குதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கேந்திர திருஷ்டி யோகம் அப்படின்னாக்கா, திருஷ்டி அப்படின்னாக்கா பார்வைங்க. நமக்கு சொல்லுவோம் இல்லையா, திருஷ்டி பற்றுக்கு பாருங்க, அதாவது மற்றவங்களுடைய பொல்லாத பார்வை பட்டிருக்குது அப்படிங்கிறதான அர்த்தம்ங்க அது. ஓகேங்களா? ஸோ இந்த பார்வைங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, இதனால உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது. இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது எதிரி, போட்டிகள், கடன், உடல்நிலை சொல்லிட்டு ஓகேவா. இந்த இடத்து குருவுடைய பார்வை வருதுங்க. அப்ப எதிரிகள் அடங்கி போவாங்க, போட்டிகள்ல நீங்க வெற்றி அடைவீங்க, கடன் நிலையில உங்களுக்கு சாதகமா இருக்கும், உடல்நிலையில மேம்பாடு உண்டு. அப்ப குருவினுடைய பார்வையினால முதல்ல உங்களுடைய கடன்கள் தீரும், சூரியனுடைய ஒளியால் உங்களுடைய பெயர் புகழ் உயரும்.
உங்க வாழ்க்கை திசை மாறி போக போகுது. திக்கு திசை தெரியலப்பா, என்ன பண்றேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, குழப்பமா இருக்கு, வாழ்க்கையில என்னதான் செஞ்சு நான் இந்த பிரச்சனையெல்லாம் சரிகட்ட போறனோ, இப்படியெல்லாம் கூட புலம்பி இருப்பீங்க. அதுக்கெல்லாம் மாற்றம் வருது. இப்ப விருச்சிக ராசி தொழில் செய்றீங்க, உத்தியோகத்துல இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ, எந்த துறைகள்ல வேணா இருங்க, எந்த தொழில் வேணா செய்யுங்க, கூலி வேலை செய்யுங்க, கூட வேலை செய்யுங்க, ஓகேங்களா? யாராவது கூட அந்த மாதிரி கூட்டணியில வேலை செய்வாங்களா அந்த மாதிரி பண்ணுங்க. யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்குதுங்க. விருச்சிக ராசிக்காரங்க தொழில் செய்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, தொழில உச்சகட்ட காலம், நீங்க கடுமையா உழைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இது நாள் வரைக்கும் அங்கீகாரம் இல்லை. ஆனா இப்போ அதற்கான அங்கீகாரம் கிடைக்குது. அதே போல உத்தியோகத்துல இருங்க அப்படின்னாக்கா மேல் அதிகாரிகள் உங்க திறமையை கவனிப்பாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிலருக்கு வெளிநாட்டுல ஒப்பந்தங்கள் கிடைக்கும், வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். அதே போல தொழில் செய்யறவங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. கூட்டாண்மை வளர்ச்சி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துல ஒருவேளை நீங்க இருந்தீங்கன்னா இப்ப உங்களுடைய பெயர் மேலே போகும். அதே போல நிதிநிலை விருச்சிக ராசிக்கு கடந்த சில வருஷம் பண பற்றாக்குறை, வாழ்க்கையில பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும். ஆனா இப்ப வந்து குரு பத்தாம் பாவத்துல இருக்கிறதுனால உங்களுடைய உழைப்புக்கு உண்மையான பலன் கிடைக்கும். எப்படியாச்சும் கடனை அடைச்சிடணும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி உழைச்சிருப்பீங்க. ஆனா கடனை தீர்க்க முடிஞ்சிருக்காது. ஆனா இது சரியான நேரம். முழுமையா உங்க கடன் வந்துட்டு பத்து பைசா பாக்கி இல்லாம அடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வியாபாரிகளுக்கு புதிய வருமான வாய்ப்பு, குடும்பத்துக்கான நிதிநிலை அப்படிங்கிறது நிலையா கிடைக்குது. ஆனா ஒரு எச்சரிக்கை, சூரியன் ஆறாம் பாவத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கணும், கோபத்தை விற்றணும், பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ உங்ககிட்ட பணம் இருக்கு அப்படின்னாக்கா அது வந்து நகையாவோ ஏதோ ஒரு சொத்தாவோ ஏதோ ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணுங்க, சரிங்களா? உங்க கையில இருந்தா அந்த பணம் வந்துட்டு வீண் விரயம் ஆகும். ஈஸியா பணத்தை வந்துட்டு ஏமாறக்கூடிய ராசி அப்படின்னா, ஈஸியா பணத்தை வந்து இழக்கக்கூடிய ராசினா அது விருச்சிக ராசி சொல்லாங்க. பல லட்சம் இழந்தாச்சு, பல கோடிகளை இழந்தாச்சு, நீ வந்து இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது இப்ப. ஆனா தெய்வங்கள் வந்துட்டு ஏதோ தெய்வ அனுகூலத்தால பண வரவு வரப்போகுது. அந்த பணத்தை பத்திரமா பத்திரப்படுத்தி சேமிக்க பாருங்க, முதலீடு பண்ணி வச்சுக்கோங்க, ஏதாவது பொருட்கள் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அதே போல இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய காதல் உறவுல இருக்கீங்க, திருமணம் ஆகியிருக்கீங்க, உறவுகள் குடும்பம் இதெல்லாம் எப்படி இருக்கு இந்த யோகத்தினால அப்படின்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உண்மையான அன்பை எதிர்பார்ப்பீங்க. சோ காதல்ல ஆழமா இருக்கிறவங்க இந்த ஆழம் சில சமயம் உங்களை காயப்படுத்தும். இப்ப சூரியன் குருவின் பார்வையினால உங்க உறவுகள்ல ஒரு தெளிவு வரும். புரியாம சந்தேகம் எல்லாம் இருந்துச்சு, முன்னாடி அவங்க உங்களை புரிஞ்சுக்காம இருந்திருக்கலாம், உங்களை அவங்க சந்தேகப்பட்டிருக்கலாம், இல்ல நீங்க அவங்கள சந்தேகப்பட்டிருக்கலாம். எல்லாமே இப்ப நீங்குதுங்க. குறிப்பா திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு திருமண யோகம் உறுதியா வருதுங்க. பழைய பிரிவு முடிந்து புதிய உறவு இப்ப தொடக்கமாகுது. குடும்பத்திலையுமே அமைதியும் திரும்புது. பெற்றோருடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. குழந்தைகளுடைய முன்னேற்றத்தை கண் கூட பார்க்க போறீங்க. குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பா இருக்கும். அதே போல வயதான விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா உங்க குழந்தைகளுக்கு வந்துட்டு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். குழந்தைகளுடைய திருமணம் மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை வாய்ப்புடன் கூடிய இப்ப திருமண பந்தமும் அமைய போகுது. அடுத்து விவசாயிகளுக்கு, விருச்சிக ராசி விவசாயிகளுக்கு இது சிறப்பான யோகம்ங்க. மழை சாதகமாக இருக்கும், நிலம் நல்ல விளைச்சலை கொடுக்கும், பழைய கடன்கள் அடைபடும், அரசு மானியம் கிடைக்கும், அரசு உதவி கிடைக்கும். குருவினுடைய பார்வையினால உங்க உழைப்புக்கு புகழ் வரும். மக்கள் உங்கள் பெயரை நினைச்சு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு விவசாயிகளுக்கு சிறப்பான காலம். இதுவே விருச்சிக ராசி அரசியல்வாதிகளுக்கு எப்படி மக்களுடைய ஆதரவு பெறக்கூடிய காலம். இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கை இருண்ட மாதிரி இருந்துச்சு, ஒரு நிழல் மாதிரி தான் உங்களுடைய செயல்கள் வந்து வெளியே தெரிஞ்சிச்சு. இப்போ நிழல் அப்படின்னாக்கா அந்த உருவம் வந்து ஏதோ ஒரு உருவம் இருக்கும் தெரியுங்களா? ஆனா யார் செஞ்சாங்க யார் என்ன பண்ணாங்கன்னு தெரியாது இல்லையா? அது முதல்ல யார் கூட நம்ம அடையாளப்படுத்த முடியாது யாருன்னு கூட. அது போலதான் உங்களுடைய உழைப்பு வீணா போயிடுச்சு. ஓகேவா? சொல்ல போனாக்கா அவங்க யாரா வேணா சொல்லியிருப்பாங்க, அந்த உழைப்பு இது என்னோட தான் சொல்லியிருக்க மாட்டீங்க, மத்தவங்க வந்து அந்த பேரை வாங்கிட்டு போயிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கான பலன் வந்து அவங்க தூக்கிட்டு போயிருப்பாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளியே தெரிய போறீங்க. உங்களுடைய பேரு புகழ் வந்து உச்சத்துக்கு போக போகுது. சூரியன் உங்களுக்கு பேசும் சக்தியை கொடுக்கிறார். இது நாள் வரைக்கும் மௌனம் சாதிச்சிங்க, பேச முடியல, பேசினா தேவையில்லாத சண்டை சச்சரவு. குரு உங்களுக்கு புகழும் பதவியும் கொடுக்குறாருங்க. சூரியனும் குருவும் உங்களை வந்து அழகா மாத்துறாங்க. ஆனா கொஞ்சம் பணிவா பேசினா மட்டும் போதுங்க. அதெல்லாம் பணிவா பேச மறந்துடாதீங்க, இல்லைன்னா ஆதரவு மாறி போயிடுங்க. அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேடை கிடைச்சதுன்னா கூட சரிங்க, கொஞ்சம் பணிவா பேசுங்க. அந்த பணிவு உங்களை வந்து வேற மாதிரி உச்சத்துக்கு கொண்டு போயிடும். அதே போல விருச்சிக ராசி இந்த யோகத்தினால தொழிலாளரா இருக்கீங்க, கூலி வேலை செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்புக்கு இப்ப சரியான பலன் கிடைக்கும். நீங்க தாழ்ந்த மனநிலையில் இருந்தீங்க, நம்மளாலெல்லாம் முடியாது, நம்மளாலலாம் இப்படிதான் இப்படியே இருந்துட்டு செத்து போயிடுவோம் இப்படிலாம் நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்போ எழுந்து நிற்கக்கூடிய நேரம். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மதிப்பு மரியாதை உயருது, புதிய வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு எல்லாமே அதிகரிக்குது. குடும்பம் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் நினைச்சிருப்பீங்க, என்னடா இது குடும்பத்துல இருக்கிறவங்க மதிக்கல, மத்தவங்க யாரு என்ன மதிக்க போறாங்க, குடும்பத்துல இருக்கவங்களே என்ன புரிஞ்சுக்கல, மத்தவங்க யார் என்ன புரிஞ்சுக்க போறாங்க, இப்படி ரொம்ப மனவேதனைக்குள்ளான ராசி விருச்சிக ராசி. இப்ப எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, உங்களுக்கான அன்பு ஆதரவு பெருகுது, நீங்க ஏன் அப்படி இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, மன்னிப்பு கேட்பாங்க. விட்டு போன உறவுகள் எல்லாம் உங்களை வந்து தாங்கி பிடிக்க போகுதுங்க. அன்பும் ஆதரவால சொல்ல போனா நீங்க ஆனந்த கண்ணீர் விடக்கூடிய அளவுக்கு எல்லாம் உங்ககிட்ட புரிதலா இருப்பாங்க. இதுல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்குங்க. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கு? வெளிநாட்டுல இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மன நிம்மதி கிடைக்கும். நீங்க காத்துட்டு இருந்த பதவி சம்பள உயர்வு கிடைக்கும். வீட்டை விட்டு பிரிஞ்சிருந்தீங்க இல்லையா, பிரிவு வந்து குறையுதுங்க. குடும்பம் மீண்டும் இணையும். குருவுடைய பார்வைங்கிறது வெளிநாட்டுல போயிட்டு குடியேறதுக்கான சாதகமான அமைப்பு இருக்கு. ஒரு சிலர் வந்து அங்கிருந்து இங்க வருவீங்க, சிலர் வந்து வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டுல வேலைக்கு போகணும், அங்கேயே செட்டில் ஆகணும்னு யோசிச்சிருப்பீங்களா, அதற்கான அமைப்பு இருக்குதுங்க. அடுத்ததா இந்த யோகத்தினால விருச்சிக ராசியுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு? சூரியன் ஆறாம் பாவத்தில் இருக்கிறதுனால ஆரோக்கியம் பற்றிய சின்ன சின்ன சோதனைகள் இருக்கு. குறிப்பா சோர்வா இருப்பீங்க, ரத்த அழுத்தம் வர்றதுக்கும் தோல் பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இது சம்பந்தப்பட்ட ஏதாவது நீங்க பாக்குறீங்க அப்படின்னாக்கா உடனே டாக்டர் கிட்ட போய் சரி பண்ணிக்கோங்க. ஆனா குருவுடைய பார்வை அது சரி செய்யும். இப்போ தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யறது, அதிகமா நீர் எடுத்துக்கிறது, அதாவது தண்ணி குடிக்கிறது, தியானம் பண்றது, இதெல்லாம் வந்துட்டு விருச்சகத்துக்கு ரொம்ப அவசியம்ங்க. ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிட்டா உங்க உடல் மனம் இரண்டுமே நல்ல சக்தி பெறும். இதுல திருஷ்டி யோகத்துல உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க எப்படி பயன்படுத்தணும்?
யாராவது ஒருத்தவங்க மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்கும். நான் இல்லைன்னு மறுக்கல. ஒரு புதிய நட்பால கூட உங்களுக்கு நல்லது நடக்கும், நான் சொல்லிட்டேன். அதே போல அந்த நட்பு உங்க வாழ்க்கையில பெரிய வாய்ப்புகளை கொண்டு வரும். புதுசா தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட அந்த ஒரு நபரால் உங்களுக்கு வரும்னு நான் சொல்லிட்டேன். ஆனா கவனமா இருங்க, யாரா இருந்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்கன்னு சொல்றேன். அதே போல வெளிவட்டார வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளிநகரம் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுடைய தொடர்பு பெருகும். உங்களுடைய பார்வை வெளிநாட்டு ஒப்பந்தம், ஆன்லைன் வியாபாரம், புதிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிறது எல்லாமே சாதகத்தை கொண்டு வருங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவசரமாக முடிவெடுக்க கூடாது. ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் மூன்று முறை யோசிச்சு மட்டுமே ஒப்பந்தத்துல கையெழுத்து போடணும், சரிங்களா? அதே போல உங்களுடைய ஆன்மீக சக்தியை பெருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? தினசரி தெய்வ வழிபாடு தான். விருச்ச ராசிக்காரங்க ஆன்மீகத்தை உணர்ச்சி வழியாக அனுபவிப்பீங்க. அந்த சக்தியை வழிநடத்த சில பரிகாரங்கள் சொல்றேன், கேட்டுக்கோங்க. தினசரி நீங்க செய்ய வேண்டியது காலையில சூரியனை நோக்கி ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றின்னு பதினோரு முறை சொல்லுங்க. அதே போல வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமைகள்ல குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா இது வந்து ஒரு சூட்சம பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. குரு பகவான வியாழக்கிழமையிலும் சனிக்கிழமைகள்லையும் இரவு நேரத்துல வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது, ஓகேங்களா? அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தோம்னா நீலம், சிவப்பு, இந்த நிறங்களை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறங்கள், சரிங்களா? அடிக்கடி பயன்படுத்துறது கூட வசியம் செய்யறதுக்கு சிறப்புங்க. அதே போல தினமும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது காலையோ மாலையோ உங்க மனசு வந்து சாந்தமா வச்சுக்கிறதுக்கு தியானம் பண்ணுங்க. பிடிச்ச தெய்வத்தை நோக்கி தியானம் பண்ணுங்க. அதே போல நீங்க பார்க்க வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி. விருச்ச ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம்னாக்கா முருகப்பெருமான் தான். அதே போல குரு பகவான் வந்து அறிவும் நிதியும் தருபவர். சூரிய பகவான் ஒளியும் ஆற்றலையும் தரக்கூடியவர். இந்த மூன்று தெய்வங்களும் உங்களுக்கு கண் கண்ட தெய்வம், கலியுகத்தின் தெய்வங்கள். கோயில் தரிசனம்னு பார்த்தோம்னாக்கா ஆலங்குடி குரு பகவான் கோயில், குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கு. திருச்செந்தூர் முருகன் பெருமாள் கோவில் சவால்கள் வெற்றிகளை கொள்வதற்கு. சூரியனார் கோயில் கும்பகோணத்தில் இருக்குங்க. பணம், பதவி இது போன்ற வளர்ச்சிகளுக்காக. அதே போல உங்க மனசுக்கான வழி வந்து இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். ஆனா அந்த நம்பிக்கையை செயலாக்கம் பண்ணணும்னாக்கா இந்த யோகத்துக்கு நம்பிக்கை பிளஸ் உழைப்பு பிளஸ் தியானம், இதுதான் வந்து இந்த யோகத்துடைய முழு பலன். இதை தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். இப்போ இதை சுருக்கமா சொல்றேன், கேட்டுக்கோங்க. தொழில் ரீதியா மேம்பாடு இருக்கு, புதிய வாய்ப்பு வரும். மேல் அதிகாரிகள் வந்து அவங்க வந்து ரொம்ப கண்டிப்பா நடந்துப்பாங்க. அதுகிட்ட அதனால அவங்க கிட்ட கவனமா இருக்கணும். நில முதலீடு பண்ணுங்க, தங்கம் வாங்கி வைங்க, புத்திசாலித்தனமா சேமிப்பா இருக்குங்க. இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் மேல முக்கியமான ஒரு விஷயம். யார் பேச்சையும் கேட்க கூடாது, சரிங்களா? உங்க மனசு என்ன சொல்லுதோ அதுதான் நீங்க செய்யணும். பழைய மனக்கசப்பு நீங்கும். நட்பை பொறுத்த வரைக்கும் புதிய நல்ல நண்பர்கள் வருவாங்க. பொறாமைக்காரங்களை தவிர்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அமைதி, சூரிய நமஸ்காரம் அவசியம். ஆன்மீகத்துக்கு குரு பகவான், சுப்பிரமணியர் இவங்களுடைய வழிபாடு சிறப்புங்க. ஒட்டுமொத்தமா சுப்பிரமணியனையும் குரு பகவானையும் சேர்த்த மாதிரி திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்யறப்போ சிறப்பு.
வெளிநாடு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நிதானமா முடிவெடுங்க, நல்லா இருப்பீங்க. இதோட தீப திருநாள்ல இருந்து உங்களுக்கு இது வந்து நல்ல வாய்ப்பா அமையணும்னு நான் சொல்லிட்டேன். இரண்டு விளக்கு தீபாவளி திருநாள்ல நீங்க ஏத்தணும். சூரிய பகவானுக்கு ஒரு விளக்கும் குரு பகவானுக்கு ஒரு விளக்கும் ஏற்றி மஞ்சள் நிற பூக்களை சாற்றி கடலை பருப்பு நெய்வேத்தியமா வச்சு குரு பகவானையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்யணும். மனசுக்குள்ள சொல்லுங்க, இருளை அகற்றி ஒளியை என் வாழ்க்கையில தருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? சிம்பிளா சொல்றேன், விருச்சிக ராசிக்காரங்களே, நீங்க தாங்கி வந்த கஷ்டங்களை இந்த பிரபஞ்சம் மறக்கல. அந்த கஷ்டங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில இந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு, இனி அது வந்து சந்தோஷப்படணும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு சூரியனும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு ஒளி ஆற்றலும் தரப்போறாங்க, அதிர்ஷ்டத்தையும் தரப்போறாங்க. இனி உங்களுடைய உழைப்புங்கிறது வீணாகாது, பெயர் உயர்ந்து ஒளிரப்போகுது. மலை மேல் ஏற்றி வைத்த தீபம் எந்த அளவுக்கு எல்லாருடைய கண்களுக்கும் வெளிச்சமாக தெரியுமோ அது போல நீங்க மத்தவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வாக வாழ போறீங்க. நம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய விதி மாறக்கூடிய காலம் ஆரம்பிச்சாச்சு. இது நாள் வரைக்கும் கண்ணீர் விட்டு கதறி அழுத விருச்ச ராசிக்காரங்களுக்கு இதுதானா என் வாழ்க்கை, இப்படியே முடிஞ்சிருமான்னு நினைச்ச உங்களுக்கு ச்சே எப்படி ஒரு வாழ்க்கையை மிஸ் பண்ணியிருந்த, தெய்வம் எனக்கு நல்லதுதான் பண்ணியிருக்கு, நான் அந்த கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பான யோகம் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்குது. தீப திருநாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கை ஒளிர போகுது. நீங்களும் மற்றவங்களுக்கு வெளிச்சம் தர போறீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலும் மயிலும் துணை, வேலவன் துணை, வேலும் மயிலும் துணை, வேலவன் துணை. ஓம் சரவணபவ. நன்றிங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமோடு நலமோடு.